Hello friends, welcome to Divya creation. இன்னைக்கு நம்ம யூடியூப் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பாப்பாவோட பர்த்டேங்க. இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் போகும். ஸோ யாரும் கோச்சிக்காமல் கொஞ்சம் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம பர்த்டே கேர்ள் வந்து மார்னிங் நல்லா ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு சூப்பராக குளித்து ரெடி ஆகிட்டாங்க. அவங்களுக்கு மார்னிங் ஒரு ட்ரெஸ்ஸு சிம்பிளாக ஒன்று எடுத்தாச்சு. அதை போட்டுட்டு அவங்க பாருங்கள் எவ்வளோ சுட்டி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓகே, நம்ம இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஒரு பிரியாணி ரெசிபி பார்க்கலாம். பர்த்டே ஃபங்க்ஷனில் ஈவினிங் தாங்க. ஓகே, மார்னிங் வந்து நம்ம பிரியாணி எல்லாம் ரிலேஷனுக்கு செய்கிறதுக்காக நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கு நான் வந்து ஒரு ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் எடுத்திருக்கேன். ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் சீரகம், அதாவது சின்ன சீரகம் இருக்கு இல்லைங்களா, அதை யூஸ் பண்ணிக்கலாம். தென் ஒரு நா ஏழு எட்டு பெரிய அதையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. முக்கியமே இதில் பிரியாணிக்கு வந்துட்டு உங்களுக்கு வெங்காயம் வதங்கிறது தாங்க. ஸோ வெங்காயம் மட்டும் நல்லா வதங்க விட்டுருங்க. லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டிங்கன்னா வெங்காயம் வந்து நல்லா வதங்கிரும். இந்த வீடியோவில் வந்து நான் ஃபுல்லுமே வந்து உங்களுக்கு நிறைய டிப்ஸு நான் சொல்லியிருக்கேங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டான பிரியாணி செய்யலாம். லைட்டாக உப்பு சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். இந்த வெங்காயம் வதங்குறதுக்குள்ளே நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதை வந்து நல்லா வந்து மிக்சியில் பொடி பண்ணிக்கலாம். பாருங்கள், உங்களுக்கு நான் காட்டுறேன். நான் ஏலக்காய் பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அரைஞ்சிருக்கு. இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம ஒரு நான் ஏ நாலு ஏலக்காய் எடுத்திருக்கேங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து பேர் சாப்பிட்ற மாதிரி நான் செய்கிறேன். ஸோ அந்த மாதிரி ப பட்டை, கிராம்பு, ஏலக்காய் வந்து நல்லா பொடி பண்ணி போட்டுட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு ஏழு பச்சை மிளகாய் வந்து இந்த மாதிரி கீரி சேர்த்துக்கோங்க. மிளகாய்த்தூள் ஏன் நம்ம ஆட் பண்ணுறோன்னா, நம்மளுக்கு வந்து பிரியாணியோட கலர் வந்து நம்மளுக்கு இப்போவே நம்ம மிளகாய்த்தூள் போட்டோன்னா அந்த வெங்காயத்து கூட மிக்ஸ் ஆகி நம்மளுக்கு பிரியாணியோட கலர் வந்துடும். இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு விழுது, இஞ்சி பூண்டு விழுது வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நான் ஆட் பண்ணியிருக்கேன். இன்னும் கொஞ்சம் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் மூணு டேபிள் ஸ்பூன் அளவு கூட போட்டுக்கலாம். ரொம்ப போட்டுறாதீங்க, அதில் வந்து இஞ்சியோட வாசம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நீங்கள் அரைக்கும் போது இஞ்சியோட குவான்டிட்டி கம்மியாக தான் இருக்கணும். பூண்டு மட்டும்தான் ஒரு பத்து கிராம், இருபது கிராம், பதினஞ்சு கிராம் வந்து அதிகமாக இருக்கணும். இப்போ ஒரு ஏழு எட்டு தக்காளியை வந்து நான் இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி அதில் ஆட் பண்ணிக்கிறேங்க. தக்காளி வதங்கிறதுக்குள்ளேயே வந்து இந்த புதினா இலை இதோட ரெசிபி வந்து ஆல்ரெடி நான் சேனலில் போட்டிருக்கேன். நம்ம ஃப்ரெஷ்ஷாக போடுறதுக்கு இது வந்து வீட்டோட நிழல்லையே வந்து நல்லா காய வச்சு ஃப்ரிட்ஜில் நம்ம எடுத்து வச்சுட்டோம்னா எல்லாத்துக்குமே நம்ம போட்டுக்கலாம். நல்லா மணமாக இருக்கும், கெட்டும் போகாது. இப்போ நம்ம பொடியெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் ரெண்டு டீஸ்பூன் அளவு பிரியாணி மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா வணக்கி விட்டுருங்க. இந்த வதங்கிறதுல தான் இருக்குது. உங்களுக்கு வந்து எண்ணெய் வந்து தனியாக பிரிஞ்சு வரணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா பெரட்டி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி கேரட் பீன்ஸ் மட்டும்தான் நான் போட்டிருக்கேன். தேவைப்பட்டதுன்னா நீங்கள் வந்து நம்ம சோயாபீன்ஸ் கூட போட்டுக்கலாம், இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், எண்ணெய் இந்த அளவு பிரிஞ்சு வரணும். ஸோ கைவிடாமல், அதாவது குண்டாவும் அது என்ன நம்ம போட்டிருக்கிற மசாலாவும் ஃப்ரெண்டு திக் ஃப்ரெண்டு ஆக விடாமல் நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. நல்லா எண்ணெய் நெய் வந்து வாசனை சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் அடி பிடிச்சிருச்சு. ஸோ கைவிடாமல் நல்லா பெரட்டி விட்டுட்டே இருக்கணும். எண்ணெய் இன்னும் நல்லா பிரிஞ்சு வரும். நம்மளுக்கு போட்டிருக்கிற காயும் வந்து ஒரு அரை வேக்காடு நல்லா வெந்துருங்க. இப்போ வந்து நான் அரிசி வந்து நார்மல் அரிசி தான் நான் செய்ய போகிறேன். உங்ககிட்ட சீரக சம்பா இருந்ததுன்னா அதுக்கான மெஷர்மெண்ட்டில் நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் இன்னைக்கு வந்து ஒன்றரை படி அரிசி எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். நான் தயிர் எதுவுமே ஆட் பண்ணலிங்க. பட்டு இப்போ வந்து நான் நார்மலாக இந்த பானையில் செய்கிறதுனால அதெல்லாம் நம்மளுக்கு தேவைப்படாது. ஸோ உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு இப்போ நான் அரிசியும் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். அரிசியை ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுருங்க. மூடி போட வேண்டாம். ஏன்னா மூடி போட்டிங்கன்னா வந்து அதுலேயும் வந்து தண்ணி வந்து ஸ்வெட் ஆகிட்டே இருக்கும். அதனால வந்து இது நீங்கள் வந்து அப்படியே விட்டுருங்க. கொஞ்ச நேரம் மூடி போடாமல் வச்சிடலாம். பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ தண்ணியோட அளவை விட அரிசியோட அளவு வந்து நல்லா மேலே வரும். இதை விட நல்லா மேலே வரும்போது நம்ம மூடி போட்டுடலாம். பாருங்கள், இந்த ஸ்டேஜ் ஆகும்போது நம்ம மூடியை போட்டுடலாம். மூடியை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வந்து பண்ணுங்க. இப்போ இந்த பக்கம் ஒரு பெரிய பானையில் வந்து நான் தண்ணி காய வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ நம்ம வந்து தம் போட்டுடலாம். நான் இதுக்கு முன்னாடி வந்து பாருங்கள் ஏன் கரிஞ்சிருக்குன்னா தேங்காய் தொட்டியை வந்து நான் தம் போடுவேன். இந்த தடவை நம்ம சுடு தண்ணியிலேயே வந்து நம்ம போட்டுடலாம். சூப்பராக மணக்க மணக்க பிரியாணி ரெடி ஆயிருச்சுங்க. இது மட்டும் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி நான் சொன்ன அளவுலேயே வந்து சிம்பிளாக ஒரு வெஜிடபிள் பிரியாணி நம்ம வீட்லேயே செஞ்சிடலாங்க. ஸோ பாப்பாவோட ஃபங்க்ஷனுக்கு இன்றைக்கி பிரியாணி தான், நான்வெஜ் எதுவும் இல்லை. ஸோ ஈவினிங் மேலே தான் எல்லாமே பிளான் பண்ணணும். ஸோ இன்றைக்கி ஸ்பெஷலாக பிரியாணியும் சூப்பராக செஞ்சாச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். குட்டி பாப்பா நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. தூங்கி எந்திரிச்சோடனே நம்ம வந்து எல்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிடலாம். சிம்பிளாக வீட்லேயே செலிப்ரேட் பண்ணுறதுனால இப்போது இந்த மாதிரி பலூன்ஸ் எல்லாம் வந்து என்னமோ ஆட்டின் மாதிரி இருக்குது. ஆட்டின் மாதிரி இருந்து இருக்குதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், இல்லைனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஜஸ்ட்டு ஆட்டின் ஷேப்பில் வந்து நான் பலூனு டெக்கரேட் பண்ணலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளார பாப்பா வந்து போசஸ்லாம் நிறைய கொடுத்துட்டு இருந்தாங்க. ஃபோட்டோஸ் எடுக்கலான்னு சொல்லிட்டு அழகாக எடுத்தாச்சு. அவங்களும் ஈ ஊ ஆன்ட்டு இருந்தாங்க. இந்த இந்த ஸ்மைல்லாம் பிடிச்சிருந்ததுனால ஒரு கமெண்ட் பண்ணுங்க. எப்பவுமே குட்டீஸோட நம்ம சிரிப்பு பார்க்கும்போதே வந்துட்டு நம்மளுக்கு நம்மளோட கோபம் எல்லாமே போயிடும். பாருங்க, சூப்பராக நின்றுட்டு அவங்க போசஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களுக்கு பலூன் ஊதி தர ஸ்டேஜ் வந்தாச்சு. ஓகே, நம்ம பிரியாணி வந்து கொஞ்சம் ஆறிருச்சு. நம்ம அங்கே போகலான்னு சொல்லிட்டு நான் பிரியாணி வந்து பார்க்கறதுக்கு எல்லா ரிலேஷன்ஸ்க்கு எல்லாருக்கும் வந்து பேக் பண்ணிட்டு இருந்தாங்க. அதைய பேக் பண்ணி நம்ம எடுத்து முடிச்சிடலாம். ஸோ மார்னிங்லேருந்து ஒரே ஒர்க்கு தான், ரொட்டீனாக போயிட்டே இருந்தது.
ஸோ இப்போ பேக் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. பிரியாணி பேக் பண்ண பேக் பண்ண பாப்பாவும் வந்துட்டு அது இது சொல்லிக்கிட்டே இருந்தாங்க விளையாடிட்டு. தம்பி இன்னும் வரல ஸ்கூல் விட்டு. தம்பி வந்தவுடனே அவனோட என்னோட டெக்கரேஷன் பார்த்து என்ன சொல்ல போறான்னு தெரியல. நீங்களுமே சொல்லுங்க, என்னோட டெக்கரேஷன் பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிருங்க. பாப்பா அங்கேயும் இங்கேயும் ஓடி வந்துட்டு இருந்தாங்க. அவங்களும் பேசணும்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னாங்க. அவங்களையும் பார்த்துருங்க. ஹாய் சொல்றாங்க. ஓடி பிடிச்சி விளாண்டுட்டு இருந்தாங்க. பலூன் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. பலூன் ஊதி ஊதி தட்டி தட்டி விளாண்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் அந்த பலூன்ல வந்து துப்பாக்கி வச்சு நான் ஷூட் பண்றேன் அப்படிங்கிற கேம் எல்லாம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அவங்க அண்ணா இல்லாததுனால ரொம்ப தனியா சேடா ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. பாருங்க என்ன விளையாடுறதுன்னே தெரியல. சுத்தி சுத்தி அழகா விளையாண்டுட்டு இருந்தது குட்டி ஏஞ்சல். இப்போ ஓகே, அவங்க வந்தாச்சு. தம்பி வ வரப்போறாங்க. வாங்க தம்பியோட எக்ஸைட்மெண்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். தம்பி வந்துட்டாங்க. போய் நம்ம கதவை சைலண்டா வந்து திறக்கலாம். அவனோட எக்ஸைட்மெண்ட் எப்படி ஆகுதுன்னு பார்க்கலாம். வா, அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அவன் ரொம்ப ஷாக் ஆகி பார்த்துட்டு இருந்தான். நான் சிம்பிளா தான் பண்ணியிருந்தேன், இருந்தாலும் அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ஓகே, எல்லாரும் வெளியே கிளம்பிட்டோம். வெளியே அவுட்டிங் போகலான்னு சொல்லிட்டு ஆஃப்டர்நூனுக்கு மேலே பாப்பாக்கும் தம்பிக்கும் பார்க்குக்கு போகலாம், அவங்க கொஞ்சம் விளையாட வைக்கலாம். அங்கே போயிட்டோம். அங்கே போயிட்டு பாப்பா சரியான சேட்டையா அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு இருந்தா. எனக்கே பயமா இருந்தது. பர்த்டே அதுமா எங்காவது விழுந்துருவாளோன்னு சொல்லிட்டு நானும் பின்னாடியே சுத்திட்டு இருந்தேன். வீட்டுக்கு வந்தாச்சு. மறுபடியும் நியூ ட்ரெஸ் போட்டாச்சு. தம்பியும் ட்ரெஸ் போட்டு ஏதோ போஸ் கொடுக்குறேன்ற பேர்ல ஏதோ ஆக்ஷன் பண்றாங்க. என்னன்னே எனக்கு தெரியல. ஓகே, நானும் அதை எடுத்து வச்சுக்கிட்டேன். அவங்க அண்ணா என்ன செய்யறானோ அதே தான் பார்த்து பார்த்து பாப்பாவும் செஞ்சுட்டு இருந்தா. கியூட்டா இருக்குல்ல. அவ எட்டி எட்டி பார்த்துட்டு அம்மா வீடியோ எடுக்கிறாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு ஆக்ஷன் பண்ணிட்டே இருந்தா. அவளோட ரியாக்ஷன் மட்டும் பாருங்க எப்படி இருக்குன்னு. பே செய்யறாங்களா என்னென்ன பண்றாங்கன்னே தெரியல. ஓகே, இந்த போசஸ் பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்க. அப்புறம் நான் இப்போ பர்த்டேவோட லாஸ்ட் அண்ட் ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். இப்போ வந்து தம்பியும் பாப்பாயும் வந்து ஃபோட்டோ ஷூட் எடுத்தோம். அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் நான் இப்போ நான் பின் பண்ணியிருக்கேன் பாருங்க. பாப்பாவோட பர்த்டே கேக்கும் சூப்பராக அவள் தான் செலக்ட் பண்ணா. தம்பியும் பாப்பாவும் தான் செலக்ட் பண்ணாங்க. இந்த தடவை எங்கள் பர்த்டே செலிப்ரேஷன் வந்து சூப்பராக வந்து வெளியே அரேஞ்ச்மெண்ட்டு எல்லாமே சூப்பராக பண்ணிட்டோங்க. இப்போ பேச பேச பலூன் கூட பட்டு பட்டுன்னு வெடிக்குது. பாப்பாவோட அவளுக்கும் ரொம்ப பிடிச்சி அவளும் அந்த கேக்கு லைக் பண்ணி சாப்பிட்டு இருந்தா. நல்லா டேஸ்டாக இருந்தது. இந்த மாதிரி யாரெல்லாம் பர்த்டே செலிப்ரேட் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. என்னோட வீடியோவை இப்போ வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க. இதே போல் நிறைய வீடியோ நிறைய விலாக் வந்து நான் போடுறேன். பட் மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. பிடிச்சிருந்தாலும் பண்ணிடுங்க, பிடிக்கலன்னாலும் பண்ணிடுங்க. Okay, thank you, bye.